Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே டேஸ்ட்டான தக்காளி சட்னி எப்படி வைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இட்லிக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. இதே அளவில் இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எத்தனை இட்லி சாப்பிட்றோம் நமக்கே தெரியாது, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் தாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதை வச்சு சூப்பராக பண்ணலாங்க தக்காளி சட்னி. இது வந்து தோசை, சப்பாத்திக்கு கூட சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. இந்த பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வரும். இதே மாதிரி நீங்கள் இதே அளவில் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு முழு வெங்காயம், பெரிய பல்லாரி எடுத்திருக்கேங்க. பெரிய பல்லாரி வெங்காயம். இதுக்கு ஈக்குவலாக 3 தக்காளி எடுத்திருக்கேன். 3 தக்காளி, ஒரு ஆஃப் தக்காளி, 3.5 தக்காளி அளவு எடுத்திருக்கேன். தக்காளியோட புளிப்பு வந்து கொஞ்சம் இருக்கணுங்க, அப்போ தான் அந்த சட்னி சூப்பராக இருக்கும். 4 வரமிளகா, 3 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இவ்வளோதாங்க தக்காளி சட்னிக்கு தேவையான பொருட்கள். இப்போ தான் வந்து நீங்கள் சட்னி வச்சு பழகுறவங்க கூட இந்த சட்னியை வச்சிங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்கங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் காஞ்ச மிளகாவை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா வந்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை ஆகணுங்க. இப்போ 4 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 4 மிளகாவும் போட்டுக்கலாம். அதில் எண்ணெய் நல்லா சூடாகிட்டு பாருங்கள். இப்போ 4 மிளகாவை போட்டுடலாங்க. மிளகா வந்து லைட்டாக ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த டைம்லேயே நம்ம பூண்டையும் சேர்த்துக்கலாம். 3 பல்லு பூண்டு எடுத்துருந்தோம் பாருங்கள், பூண்டையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்கங்க. இது கொஞ்சம் ஓரளவு லைட்டாக வதங்கிட்டு இருக்கும்போதே இப்போ பல்லாரி வெங்காயம் வந்து ஒரு முழு பல்லாரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பல்லாரி வெங்காயத்தையும் இதோடு சேர்த்துக்கணும். இப்போ பல்லாரி இதோடு சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பல்லாரி வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இல்லாட்டி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் சீக்கிரம் உங்களுக்கு வதங்கணும் அப்படின்னா லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்தா சீக்கிரமாக வதங்கிடும் நமக்கு. இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு பார்த்தீங்களா? பல்லாரி வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. நல்லா வதக்கிடணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா இங்கே பாருங்கள், கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே வருது. நல்லா சேஞ்ச் ஆகணும். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேங்க. நல்லா வதங்கிடட்டும். சூப்பராக வதங்கிட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கூட வதங்கணுங்க. இப்போ தான் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுக்கு இப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா வெங்காயம். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இதோட தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். 3.5 தக்காளி பழத்தை வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். பல்லாரி கம்மியாக எடுக்கணும், தக்காளி கூடுதலாக எடுக்கணுங்க. பல்லாரி 1 எடுத்தால் தக்காளி 2 எடுக்கணும், அந்த மாதிரி. இதை விட டபுள் மடங்காக இருக்கணும். இப்போ பல்லாரி வந்து நான் பெருசாக எடுத்திருந்தேன், அதனால் உங்களுக்கு வந்து தக்காளி வந்து சின்ன சின்ன தக்காளியாக தான் இருக்குங்கிறதுனால 3.5 தக்காளி எடுத்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடட்டுங்க. இது தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ பார்த்தீங்களா, தக்காளி நம்ம போட்டதே தெரில, நல்லா ஒன்றா சேர்ந்து ஸ்மாஷ் ஆகிட்டு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்கள் வதக்கிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும்போது பார்த்திங்கன்னா இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்கங்க. ஏன்னா நம்ம வந்து அப்போ வெங்காயத்துக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சுங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் தக்காளி சட்னி. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் போட்டு இறக்கிடலாங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து ஊற்றிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சுது. இட்லிக்கு நீங்கள் இதை தொட்டு சாப்பிட்டீங்கன்னு வைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.